இலங்கையின் நாட்புல ஒருமைப்பாட்டிற்காக பணியாற்றி வந்தார் சம்பந்தன். மீதமுள்ள பணியை நிறைவேற்றுவோம், ரணில் தெரிவிப்பு. தமிழ் தேசிய பிரச்சினைக்கு அக்டோபர் மாத இறுதிக்குள் தீர்வு, சுமந்திரன் வலியுறுத்து. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பாராளுமன்றில் 3 மாத கால விடுமுறை. யாழ் வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக சிவசேனை அமைப்பு போராட்டம். இயக்கச்சியில் மதுபான சாலைக்கு எதிராக மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டி நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், ராணுவத்தினர் களத்தில். யாழ் மாவட்டத்திற்கு சுத்தமான குடிநீர், இந்திய அரசால் புதிய திட்டம். வரி கொள்கைகளால் திணறும் மக்கள், அமெரிக்க பிரதிநிதிகளுக்கு எடுத்துரைத்த எதிர்க்கட்சி தலைவர். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பேச்சுவார்த்தை வெற்றி. நாடு முழுவதும் களமிறக்கப்படும் ஆயுதப்படை, ஜனாதிபதி உத்தரவு. தேசிய அரசாங்கத்துக்கு உடன்பாடு இல்லை, சஜித் கட்சி தீர்மானம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் எப்பொழுதும் இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்காக பணியாற்றியதாகவும் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் தொடர்பில் அவருக்கு தனியான நிலைப்பாடு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அதற்காக அவர் பல பணிகளை செய்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, ரா சம்பந்தனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த காரியம் அவரின் பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பது எனவும் குறிப்பிட்டார். சம்பந்தனின் மறைவு தொடர்பில் பாராளுமன்றில் இன்று விசேட உரையொன்றை நிகழ்த்தி இரங்கலை தெரிவித்த போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, நான் இந்த உரையாற்றும் போது அன்று என்னுடன் பாராளுமன்றத்துக்கு வந்தவர்களில் எஞ்சியிருந்த எனது சகாக்களில் ஒருவரான பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் இப்போது எங்களுடன் இல்லை. மிகவும் கடினமான காலகட்டங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூர்கின்றேன். அவர் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்திய போதிலும் அவர் எப்போதும் இலங்கையின் ஆழ்புல ஒருமைப்பாட்டிற்காக பங்காற்றினார். ஒருமுறை அவர் என்னுடன் உரையாற்றும் போது, ரணில், நான் நாட்டை பிரிப்பேன் என்று நினைக்கின்றீர்களா? நான் சிறுவனாக இருந்த போது 1948இல் நாடு சுதந்திரம் பெறுவதை பார்க்க சென்றிருந்தேன் என்று அவர் என்னிடம் குறிப்பிட்டார். அதனை காணும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. நம்மில் பலர் அப்போது பிறக்கவே இல்லை. ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் அவர் தனித்துவமான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அதை பற்றி விவாதம் செய்ய அவசியமில்லை. அவர் அதற்கான போதுமான பங்கை செய்துள்ளதாக நினைக்கின்றேன். அதனை நிறைவு செய்ய இன்னும் கொஞ்சம் பங்காற்ற வேண்டியுள்ளது. மேலும் அந்த வேலைகளை நிறைவு செய்வதே அவருக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்த பங்களிப்பாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
சம்பந்தனின் வாழ்நாளில் தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என பல தடவைகள் கூறிய ஜனாதிபதி அதனை இந்த அக்டோபர் மாத இறுதிக்குள் நிறைவேற்ற வேண்டும் என ஜனாதிபதியிடம் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
சம்பந்தனின் வாழ்நாளில் தமிழ் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்று பல தடவைகள் கூறிய ஜனாதிபதி குறைந்தது இவ்வருடம் அக்டோபரில் தனது பதவிக்காலம் முடிவடைய முன்னராவது அனைத்து மக்களின் சம்மதத்துடனும் அதை தீர்த்து வைக்க முன்வர வேண்டும். ஜனாதிபதியிடம் இதன்போது சுமந்திரன் இவ்வாறாக வலியுறுத்தினார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பாராளுமன்றத்தினால் 3 மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்றம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்லவினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கான விடுமுறை முன்மொழியப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 3 மாத காலங்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என லக்ஷ்மண் கிரியல்லவினால் விடுமுறை முன்மொழியப்பட்டது. இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் எம்பியான செல்வராசா கஜேந்திரன் வழிமொழிந்தார். இதனை அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பாராளுமன்றத்தினால் 3 மாதங்களுக்கு விடுமுறை வழங்க சபை இணக்கம் வெளியிட்டது.
புதிதாக கடமையேற்ற யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக சிவசேனை அமைப்பினரால் இன்று ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளராக கடந்த வாரம் பொறுப்பேற்ற முதல் தினத்திலேயே வலய கல்வி பணிமனையிலிருந்து சைவ கடவுள்களின் திருவுருவ படங்களை அகற்றிய கல்வி பணிப்பாளர் பிரெட்லி அவர்களை உடனடியாக யாழ் கல்வி வலயத்திலிருந்து வெளியேற்றுமாறு கோரி இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இந்து அமைப்புகள் சேர்ந்து போராட்டம் முன்னெடுத்தனர். அதே இடத்தினில் இந்து கடவுள்களின் படத்தினை மீண்டும் வைப்பதோடு மட்டும் இதனை விட்டுவிட முடியாது. இந்த பிழையினை சரி செய்துவிட முடியாது. பதில் கடமையாற்ற வந்த உடனேயே இவர் நடந்து கொண்டதிலிருந்து இப்படிப்பட்ட மதவாத சிந்தனை உடைய இவரினால் நேர்மையானதொரு சேவையினை யாழ் கல்வி புலத்திற்கு வழங்க முடியாது என்பது தெளிவாக புலப்படுகின்றது. இவரினால் இந்து மாணவர்கள், இந்து ஆசிரியர்கள், இந்து பாடசாலைகள் என்று பல தரப்பு வகையினில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படும் வாய்ப்பும் அதிகம் உள்ளது. அவரது மதவாத மனநிலை சார்ந்து தீவிர விசாரணையும் இடமாற்றத்தோடு கூடிய தகுந்த தண்டனையும் வழங்கப்பட வேண்டும். இந்து கடவுள்களினை அவமதித்ததனால் உலக இந்து மக்களிடம் முறையாக ஊடகங்கள் வாயிலாக பொது மன்னிப்பும் கேட்க வேண்டும் என கோரப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
புத்தர் வந்து அமைதியாகத்தான் போனார். சங்கமித்திரை அரச மரக்கிளையை கொண்டு வந்தபோது சைவனாகிய நாகமன்னன் மாதகல்லே வரவேற்று அனுராதபுரம் வரைக்கும் வழி அனுப்பி வைத்தான். இந்த மண்ணிலே மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் பிரெட்லி போன்றவர்கள். கிராண்ட் பாஸ்லே கொழும்பிலே 120 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் கிறிஸ்தவர்கள். பிரெட்லி தான் அன்றைக்கும் இருந்தார், இன்றைக்கும் இருக்கிறார். மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் வந்திருக்கிறார்கள். கம்பளையிலே மதக்கலவரத்தை தூண்டியவர்கள் முகமதியர்கள். அதனால் தான் 5000 புத்தர்களை சிறையில் அடைத்தார்கள் ஆங்கிலேயர்கள். சைவர்களாகிய நாங்கள் தான் அந்த 5000 புத்தர்களையும் விடுவித்தோம். இப்பொழுது பிரெட்லி என்கின்ற ஒரு மத வெறியன் மீண்டும் கிராண்ட் பாஸிலே நடந்த அதே மத கலவரத்தை யாழ்ப்பாணத்திலும் தூண்டுகிறானா? அவனை இன்னும் கல்வி அமைச்சுக்குள் அனுமதிக்கிறீர்களா? அவன் எப்படி கல்வி அமைச்சுக்குள் இருக்க முடியும்? மதவெறியர்களை கல்வி அமைச்சில் கொண்டு எழுத்து அறிவித்தவன் இறைவன், எழுத்து அறிவித்தவன் இறைவன், மதவெறியன் அல்ல. எழுத்து அறிவித்தவனை நாங்கள் இறைவனாக போற்றுகிறோம். மதவெறியனை எழுத்து அறிவித்தவனாக கல்வி அமைச்சில் வச்சிருக்க முடியாது. அவனை இவ்வளவு நாளும் எப்படி வைத்திருந்தீர்கள்? அந்த பிரெட்லியை கல்வி அமைச்சிலிருந்து நீக்கும் வரைக்கும் அந்த பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்து விசாரணை தொடங்கி அவன் மீது நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் காவல்துறை அவனை ICCR சட்டங்களின் மீது நல்லிணக்கத்தை குலைத்ததுக்காக உடனே கைது செய்ய வேண்டும். காவல்துறையினர் கைது செய்யாமல் ஏன் கைகட்டி வாய்ப்பத்தி கொண்டிருக்கிறீர்கள்? மத நல்லிணக்கத்தை குலைத்தவனை கம்பளையில் முகமதியர்கள் செய்தபோது, கிராண்ட் பாஸில் கிறிஸ்தவர்கள் செய்தபோது, மன்னாரில் சேவியர் செய்தபோது நாங்கள் அந்நிய பிடியில் இருந்தோம். மேலை நாட்டவர்கள் கிறிஸ்தவருடைய ஆதிக்கத்தில் இருந்தோம். நீங்கள் எந்த விதமான கேட்பார் இல்லாமல் செய்தீர்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆதிக்கம் போய்விட்டது. இங்கே வத்திக்கான் ஆட்சி இல்லை, இங்கே போர்த்துகேயர் ஆட்சி இல்லை, இங்கே ஒல்லாந்தர் ஆட்சி இல்லை, இங்கே ஆங்கிலேயர் ஆட்சி இல்லை. இங்கே நடைபெறுவது கிறிஸ்தவ ஆட்சி அல்ல. பிரெட்லியே, நீ வெளியேறு. நீயாகவே வெளியேறாவிட்டால் ஆட்சி வெளியேற்ற வேண்டும், காவல்துறை கைது செய்ய வேண்டும். ICCR சட்டங்கள் எங்கே எத்தனையோ தென்னிலங்கையிலே இத்தகைய பேச்சு பேசியவர்களை, இத்தகைய செயல்கள் செய்தவர்களை கைது செய்திருக்கிறது. ஏன் இன்னும் காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறது கைது செய்யாமல்? எங்களுடைய மனங்கள் புண்ணாக இருக்கின்றது. நாங்கள் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா? தேவாலயங்களை உடைக்க சைவர்கள் போக வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா?
சேவியர் செய்ததை ஏன் பிரெட்லி செய்கிறார்? பிரான்சிஸ் சேவியர் மன்னாரிலே எவ்வளோ பேரை கொலை செய்தார், எவ்வளோ பேரை சித்திரவதை செய்தார். திருக்கேஸ்வரர் கோயிலை இடிப்பதற்கு துணை போகவில்லையா? யாழ்ப்பாணத்திலே டீலிவரா 400 கோயில்களை இடித்தானே, அதே இடிப்பை பிரெட்லி இன்றைக்கு அதே இடத்துல செய்கிறானே. காவல்துறை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறது? காவல்துறைக்கு வேற வேலை இருக்கிறதா? காவல்துறை முதலாவது பிரெட்லியை கைது செய்ய வேண்டும். கல்வி அமைச்சர் அவனை உடனே பணியிலிருந்து நீக்குவதற்கு முதல் கட்டமாக இடைநிறுத்த வேண்டும். அவன் அந்த வளாகத்துக்குள்ளே போகக்கூடாது. இதுதான் இந்துக்களுடைய வேண்டுகோள்.
கிளிநொச்சி மாவட்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இயக்கச்சி சந்தியில் புதிதாக மதுபான சாலை ஒன்று அமைக்கப்பட உள்ளதை அடுத்து கிராம மக்கள் அமைப்புகள் இணைந்து எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் காலை 10 மணியளவில் இயக்கச்சி சந்தி A9 வீதி அருகே இடம்பெற்றிருந்தது. மேலும் குறித்த மதுபான சாலை அமைய இருக்கும் இடத்திலிருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் பாடசாலை அமைந்துள்ளதாகவும் எதிரில் கோவில், இயக்கச்சி பொது சந்தை என அதிகளவில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடுகின்ற இடம் உள்ளதாகவும் குறித்த இடத்தில் பேருந்து தரிப்பிடம் ஒன்று உள்ளதாகவும் அதில் தூர பிரதேசங்களிலிருந்து வரும் பாடசாலை மாணவர்கள் பேருந்துக்காக காத்திருக்கும் இடமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். குறித்த இடத்தில் மதுபான சாலைக்கு அனுமதி வழங்கினால் பல குற்ற செயல்கள் இடம்பெறும் எனவும் பாடசாலை மாணவர்களுக்கான பாதுகாப்பும் கிடைக்கப்பெறாது எனவும் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டத்தின் போது இயக்கச்சி பகுதியில் அமைந்துள்ள அனைத்து கடைகளும் போராட்டத்தின் போது கதவடைத்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். போராட்டத்தின் முடிவில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் மற்றும் பளை போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பளை பிரதேச அமைப்பாளரிடமும் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.
படிக்காவிட்டால் வீதிகளில் திரிவீர்கள் என்று எங்களுக்கு வீட்டில் சொல்லி சொல்லி படிக்க வைத்தார்கள். நாங்கள் படித்து பட்டம் பெற்றதன் பின்னர் வேலைக்காக வீதி வீதியாக திரிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை மட்டக்களப்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபிக்கு அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் பட்டத்தினை பூர்த்தி செய்த பட்டதாரிகளுக்கு அரசு நியமனத்தினை வழங்க கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட காலமாக 2000த்திற்கும் மேற்பட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளதாகவும் அவர்களுக்கான அரசு நியமனங்கள் தொடர்பில் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் பாராமுகமாக இருப்பதாகவும் தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டதுடன் பட்டதாரிகளுக்கு ஆதரவு தெரிவித்து கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியத்தின் தலைவர் சிவஸ்ரீ கணேச லோகநாத குருக்கள் கலந்து கொண்டதுடன் இயேசு சபை துறவி அருட்தந்தை யோசப் மேரியும் கலந்து கொண்டார். இதன்போது பட்டப்படிப்புக்கு வேலையில்லை எனின் பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடு, நாங்கள் பட்டதாரிகளா நட்டதாரிகளா, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், பட்டம் கிடைத்தும் பலனில்லை, அரச தொழில் தர மறுப்பதனால் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர். தமது போராட்டமானது இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கான நியமனங்கள் கிடைக்கும் வரையில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
ஆரம்ப காலங்களிலே என்னுடைய பேர் வந்து கிரிசான், மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் பொருளாளர் இருக்கின்றேன். ஆரம்ப காலங்களிலே எங்களுடைய பெற்றோர்கள் கூறுவார்கள், நீங்கள் படிக்காவிட்டால் வீதிகளில் இறங்கி ரோடு ரோடாக திரிய வேண்டும் என்று. நாங்கள் இவ்வளவு கல்வி கற்று பட்டங்களை முடித்தும் இன்று வீதிகளில் நிற்கின்றோம். நீங்கள் பார்த்தீர்களானால் இங்கு கை குழந்தைகளோடும் கர்ப்பிணி தாய்மார்களும் இங்கு வந்து வெயில்களில் நிற்பது ஏன்? எங்கள் கல்விகளில் பிரச்சனையா, இல்லை கல்வி முறைகளில் பிரச்சனையா, நாங்கள் கல்வியில் கற்றதில் பிரச்சனையா? இதனை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த வருகின்ற தேர்தலுக்கு முந்தி எங்கள் அனைவருக்கும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து பட்டதாரிகளுக்கும் தேர்தல் காலங்கள் வருவதற்கு முன்னர் எங்களுக்கான நியமனங்களை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வந்து தாரணி, இந்த சங்கத்தில் உறுப்பினர். நானும் ஒரு ஆள். பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்தில் ஸ்பெஷலாக எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் சரியாக கொடுப்படலை. இவ்வளோ காலத்துக்கு பாய்ஸ் மட்டும் இல்லை, இதால் நிறைய கேர்ள்ஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏனென்று சொன்னால் நிறைய இடத்துல இப்போ எங்களுக்கு கிடைச்ச பதில் ப்ரைவேட் ஜாப்புகளுக்கு போங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களோட மட்டக்களப்பு தமிழ் ஏரியாவை எடுத்துக்கொண்டு சொன்னால் ப்ரைவேட் எந்த ஒரு கம்பெனிஸும் பெருசாக இல்லை. மற்றது ப்ரைவேட்டுக்கு போனாலும் கிராஜுவேட்ஸ் எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்ன்ற ஒரு இதில். அப்போ எங்களுக்கு அங்கேயும் இடம் இல்லை, அரசாங்க வேலை வாய்ப்புகள்லையும் இடம் இல்லை. எங்களோட வயசும் ஏறிக்கொண்டு போகுது. உதாரணத்துக்கு 35, 36, 37 வயசுல இருந்து இது வரைக்கும் இருக்காங்க. இன்னொரு 5 வருஷம் இழுபட்டு போனால் அவங்க இந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே அடக்கப்பட மாட்டாங்க. அப்போ அவங்க படித்ததுக்கு வேலைன்றது அவங்களோட வாழ்க்கையில் எட்டாக்கனியாக தான் போயிருக்கும். அதனால் வயசு மட்டும் இல்லை, எவ்வளவோ பேர் புதிய கோர்ஸுகளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க கேம்பஸில். அந்த கோர்ஸை முடித்து வெளியில் வரக்குள்ள அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லலாம் நாங்கள். அப்போ அந்த வேலை வாய்ப்புகள் இல்லாட்டி எங்களோட மாகாணத்தில் மட்டும் சரியான குறைவான வீதத்தில் தான் வழங்கப்படுது. மற்ற மாகாணங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் 100க்கு 70% இந்த பிரச்சனை சால்வ் பண்ணப்பட்டுட்டு. ஆனால் கிழக்கில் மட்டக்களப்பில் 100க்கு 5% கூட அது சால்வ் பண்ணப்படலை. நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுறது எங்களோட மாகாணத்துக்கும் சரியா இந்த பிரச்சனையை சரியான முறையில் தீர்வு வேணும். எல்லாருக்கும் தொழில் வாய்ப்பு வேணும் கட்டாயம். இந்த சந்தர்ப்பத்தில் கட்டாயம் அதை வழங்கி எங்களுக்கான ஒரு தீர்வை தருமாறு நாங்கள் அரசிடம் பணிவோட கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டி நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் வெடிகுண்டு காணப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
கண்டி நீதிமன்றத்தின் வழக்கு நடவடிக்கைகள் இன்று நிறுத்தப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்திற்கு வருகை தந்த மக்களை பாதுகாப்புக்காக வெளியேற்றியுள்ளனர். வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு, ராணுவம் மற்றும் போலீசார் சோதனை கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இந்திய அரசாங்கத்தினால் யாழ் மாவட்டத்தில் 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
யாழ் மாவட்டத்திற்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்காக இந்திய அரசினால் வழங்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி மாவட்டத்தில் 3000 மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை அமைப்பதற்கு இந்திய அரசாங்கத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு 25/10/2016 அன்று அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. 3 ஆண்டுகளில் இத்திட்டம் முடிக்கப்படவிருந்தது. ஆனால் நிதி மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக திட்ட காலத்தினை ஜூன் 2024 வரை நீடிக்கப்பட்டது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் மீதமுள்ள நிதியில் 934 மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை அமைக்க நீதி, சிறைத்துறை மற்றும் அரசியலமைப்பு சீர்திருத்த அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சர்கள் குழு ஒப்புதல் அளித்துள்ளது.
அமெரிக்க திரைசேரியின் ஆசியாவுக்கான பிரதி உதவி செயலாளர் ரொபர்ட் கப்ரோப் நாட்டுக்கு வருகை தந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இச்சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யோலி சங், ஐக்கிய அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தி மிஸ்டர் ஆண்ட்ரூ ஷின் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இருதரப்பினரும் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விசேடமாக அரசாங்கத்தின் வரி கொள்கையினால் நாட்டு மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு தெளிவூட்டினார். மேலும் தேர்தல்கள் தொடர்ச்சியாக ஒத்திவைக்கப்படுவதன் மூலம் மக்களின் ஜனநாயக உரிமைகள் எவ்வாறு மீறப்பட்டுள்ளன என்பது தொடர்பாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் ஆசியாவிற்கான பிரதி உதவி செயலாளரிடம் கருத்து வெளியிட்டார். இச்சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், மனோ கணேசன், ரவூப் ஹக்கீம், ராதாகிருஷ்ணன், நிரோஷன் பெரேரா மற்றும் பேராசிரியர் GL Peiris ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தமது கோரிக்கைகள் தொடர்பில் உரிய அதிகாரிகளுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை வெற்றியளித்துள்ளதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நேற்று கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இக்கலந்துரையாடலில் சாதகமான தீர்வு எட்டப்பட்டதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் தம்மிக்கு எஸ் பிரியந்தோ தெரிவித்துள்ளார். சம்பளத்தில் 15% வட் வரி அறவிடப்படுவது மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2 மாதங்களாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இதன் காரணமாக 17 அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கடந்த 2 மாதங்களாக பாதிக்கப்பட்டிருந்தன. மேலும் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியிருந்ததுடன் கற்றல் நடவடிக்கைகள் மற்றும் பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன.
இதேவேளை தங்களது கோரிக்கைக்கு சாதகமான தீர்வு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளை வழமைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தொழிற்சங்கத்தினர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுமக்களின் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுத படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று பாராளுமன்றத்துக்கு அறிவித்துள்ளார்.
40வது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் விசேட அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார்.
இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் அவரது குழுவினரிடம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச கூறியதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஆனால் அதனை ஏற்க மறுத்து பின்வாங்கிய தரப்பினரே சஜித்தின் கூட்டணி எனவும் அவர் சாடியுள்ளார். மாத்தறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தேவையான ஆவணங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், எரான் விக்ரமரத்ன ஆகியோருடன் சஜித் பிரேமதாசவும் அப்போது அலுவலகத்தில் இருந்ததாகவும் அமைச்சர் கூறினார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுடன் இணைந்து நான் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவது இதுவே முதல் முறை. நாடு வங்குரோத்தான சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சியினர் எவ்வாறு நடந்து கொண்டனர் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளின் சகாப்தம் தொடங்கியது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ எதிர்க்கட்சித் தலைவரை அழைத்து நாட்டை பொறுப்பேற்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தார். அப்போது திரைசேரி ஆவணங்களை பார்த்து எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியில் உள்ள பொருளாதார நிபுணர்களும் அடுத்த 6 மாதங்களில் பொருளாதாரம் வெடித்து சிதறும் என தெரிவித்தனர். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே பொருளாதார பிரச்சனையை வேறு விதமாக பார்த்து நாட்டை காப்பாற்ற முன்வந்தார். தேசிய பாதுகாப்பு என்பது எல்லைகளை பிரிப்பது அல்ல. ஒரு நாடாக மற்ற நாடுகளை சார்ந்திருக்க முடியாத நிலைக்கு இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவது தேசிய பாதுகாப்பின் முதன்மையான பணியாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதனை சரியாக செய்ய முடிந்தது. அவருடைய திறமைக்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். மறுநாள் நான் பங்களாதேசத்தின் பிரதமரை சந்தித்தேன். 200 அமெரிக்க டாலர் கடனை இலங்கை திருப்பி செலுத்தும் என்று தான் நினைக்கவில்லை என்று அவர் கூறினார். இன்று நமது நாடு திவால் நிலையில் இருந்து மீண்டு ஈரானின் கடனின் தவணையை கூட கட்டத் தொடங்கியுள்ளது. இவை அனைத்தும் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார பார்வையின் காரணமாகவே மேற்கொள்ளப்பட்டன. நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவினால் மட்டுமே இந்த நேரத்தில் நாட்டினுடைய பொருளாதாரத்தை உருவாக்க முடிந்தது எனவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர்.
இருந்தபோதும் யார் போட்டியிட்டாலும் 51 வீத வாக்குகளை பெற முடியுமா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசியலமைப்பில் உள்ள சில விதிகளை பயன்படுத்தி தேர்தலை பிற்போடுவதற்கான முனைப்புகள் குறித்து ஏற்கனவே செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுனவின் ஆதரவு கிடைக்கும் அல்லது கிடைக்காது என்ற அடிப்படையில் இதற்கான முனைப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. அதே நேரம் தமிழ் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறங்கினாலும் ரணிலுக்கு அது பாதகமாகவே இருக்கும். எனவே மாற்று யோசனையாக அனைத்து கட்சிகளும் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்று தொடர்பிலும் யோசனை ஒன்று முன்வைக்கப்படலாம் என்று பேசப்படுகின்றது. இந்த நிலையிலேயே இன்று ஐக்கிய மக்கள் சக்தி தமது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.